அந்த பக்கம் வந்துரு. ஏய் தள்ளாதடா.
ஓகே ஓகே, சரி, அப்படி நடத்துங்க. அந்த 12,50,000 அப்படிங்கிற மக்கள் தொகையில் 11% அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 1.5 லட்சம் பேர் செகண்ட் டோஸ் போட வேண்டியது இருக்குது. அதை போட்டு முடிக்கணும் சீக்கிரமாக, ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ள. இன்னைக்கு மேக்ஸிமம் எவ்வளோ கவர் பண்ணணுமோ கவர் பண்ணிக்கலாம். அப்புறம் இது இல்லாமல் பூஸ்டர் டோஸ் ஒன்று இருக்குது. பூஸ்டர் டோஸும் போட சொல்லி கொஞ்சம் விழிப்புணர்வுலாம் கொடுத்துருக்குறாங்க. எல்லா இடத்துலையும் போய் இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே அவைலபிளாக இருக்கும். காலையிலேருந்து சாயங்காலத்துக்குள்ள ஏதோ ஒரு நேரம், ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு நம்ம மாவட்டத்தில் அனைத்து இடங்கள்லையும் இந்த ஊசி போடுற மையங்கள் அவைலபிளாக இருக்கும். அங்கே தயவு செஞ்சு போட்டுக்கணும்னு சொல்லி எல்லாத்துட்டையும் கேட்டுக்கிறேன் நான்.
எத்தனை முகாம்?
1965 முகாம்கள் நம்ம வந்து அமைச்சிருக்கிறோம். அதில் நடமாடும் முகாம்களே 450 முகாம்கள் இருக்குது. அதனால் இன்றைக்கெல்லாம் எல்லா இடத்துலையுமே எங்கே பார்த்தாலும் நமக்கு வந்து இந்த வேக்சினேஷன் சென்டர் அப்படிங்கிறது எங்கேயோ ஒரு நேரத்தில் இருந்துகிட்டே இருக்கும். தயவு செஞ்சு எல்லாரும் ஊசி போடுவாங்க, தடுப்பூசி போடுவாங்க, போட்டுங்க அப்படிங்கிறத உங்கள் மூலமாக கேட்டுக்கிறோம். நன்றி.
அதில் எவ்வளோ பணியாளர் இருக்கு?
பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ 3500 to 4000 பணியாளர்கள் இருப்பாங்க.
அது இல்லாமல் கலெக்டரேட்ல நோடல் ஆஃபீஸர்ஸும்.
நோடல் ஆஃபீஸர் அனைத்து துறையிலையும் இணைச்சு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து நாங்கள் டியூட்டி போட்டுக்கிறோம், செயல்முறைகள் போட்டுக்கிறோம். அதனால அனைத்து அரசு அலுவலர்களும் அதில் பொறுப்பாக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி.